கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின் என்ற குறள் திருக்குறள் என்ற தமிழ் கிரந்தத்தின் நாநூற்று இருபத்து ஒன்றாவது குறளின் சொற்கள் ஆகும். இந்தக் குறளின் பொருள், கற்றதனால் ஆய பயனென்கொல், கற்றல் என்பது வாழ்க்கையில் பெரும் பயனைக் கொடுக்கும். வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின், புலவர், அறிவாளி என்ற ஒருவர் தன் அறிவைப் பயன்படுத்தி நற்பண்புகளுடன் வாழ்ந்தால் அவர் சரியான வழியில் முன்னேறும். இதன் மொத்த பொருள், கல்வி கற்றல் பயனுள்ளது, ஆனால் நற்பண்புடன் கூடிய அறிவு கொண்டவர்கள் தங்களுடைய சிறந்த செயல்கள் மூலம் வெற்றியடைந்து உயர்ந்த பங்கு பெறுவர். இந்த குறளில் அறிவின் பலனைப் பற்றி கூறப்படுகிறது. அது ஒருவரின் செயல்களில் விழுமியதாக அமைய வேண்டும் என்பதையும் குறிக்கின்றது.